ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று பல வருடங்களுக்கு வரக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த ஒரு நாள், உங்களுடைய முழு கடன் தொகையும் அடைக்கக்கூடிய ஒரு நாள் கூட சொல்லலாங்க. இந்த நாள்ல நீங்க எது செய்தாலும் அது கண்டிப்பாக சக்சஸ்ல தான் முடியும். சரி, கடனை அடைப்பதற்கு இன்று நம்ம என்ன செய்யணும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட செய்ய போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு மாதத்துல நிறைய விசேஷமான நாட்கள் வரும். ஆனா வருடத்திற்கு ஒரு முறை, பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி வாய்ப்புகள் சரியாக வரும். எல்லோருக்குமே நேரமும் காலமும் சரியாக அமைந்தா நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நேரமும் காலமும் சரியாக அமைந்திருக்கிற ஒரு நாள் தாங்க இன்றைய நாள். அதாவது இந்த நாள் எட்டு எட்டு எட்டு. இது பிரபஞ்ச சக்திகளின் அதீத சக்தி நிறைந்த ஒரு நாள். இந்த நாள்ல நீங்க இது வரைக்கும் எதெல்லாம் உங்களால தீர்க்க முடியல, ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கோம், கடன்ல இருக்கோம், குழந்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், சொந்த வீடுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் கூட நிறைய பேருக்கு இருக்குங்க. அது எல்லாமே தீர்வதற்கு உண்டான ஒரு நாள் தாங்க இந்த நாள். இந்த பிரபஞ்சத்திடம் அதை சொல்லுங்கள். சொல்லக்கூடிய சரியான வழிமுறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்று நீங்க எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது சரியாகும், அது நடக்க ஆரம்பிக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பிரியாணி இலையை வைத்து தான் இன்று நம்ம இந்த தாந்திரிகத்தை பண்ண போறோம். சரி, இந்த பிரியாணி இலையை வைத்து என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். முடிந்தால் எட்டு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த எட்டு பிரியாணி இலையிலையுமே உங்களுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக எழுதிக்கோங்க. உதாரணமாக நீங்க ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதுல இன்ஃபினிட்டி சிம்பிள் இந்த மாதிரி டிரா பண்ணிக்கோங்க. இதை வரைந்து ஒரு பக்கம் ட்ரிபிள் எயிட், அதற்கு மேல ட்ரிபிள் எயிட்னு ட்ரா பண்ணிக்கோங்க. இதற்கப்புறமா இலைக்கு பின்புறமாக கடன் தீர்ந்தது அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்த பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதுலயும் இதே மாதிரி நீங்க டிரா பண்ணிட்டு அந்த இலைக்கு பின்னாடி நிறைய பணம் வருகின்றது, செல்வ செழிப்போடு வாழ்கின்றோம் அந்த மாதிரி எழுதிக்கோங்க. நீங்க இங்கிலீஷ்லயும் எழுதிக்கலாம், தமிழ்லையும் எழுதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இன்னொரு ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை எழுதிக்கோங்க.
சில பேருக்கு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாள் கனவு இருக்கும். சொந்த வீட்டில் இருக்கின்றேன் அப்படின்னு எழுதிக்கோங்க. நீங்க வாடகை வீட்டில் இருந்தாலுமே சொந்த வீட்டில் இருக்கின்றேன்னு எழுதுங்க. அடுத்த எட்டு மாசத்துக்குள்ள நீங்க சொந்த வீட்டுல இருப்பீங்க. இது எல்லாமே நிஜமா சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியம்தாங்க. அடுத்தது, நான் என் குழந்தையுடன் இருக்கின்றேன், மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் அப்படின்றத நீங்க அந்த இலையில எழுதிக்கோங்க. குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருந்தால், ஏற்கனவே சொந்த வீடு இருக்குமா, நான் வந்து நிலம் வாங்கணும் அப்படின்னு இருக்கவங்க நான் நிலம் வாங்கியுள்ளேன் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது, பிள்ளைகள் நன்றாக படிக்கணும், இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கு அது சரியாகணும் அப்படின்னா என்னுடைய உடல்நிலை நன்றாக இருக்கின்றது, நான் ஆரோக்கியமாக இருக்கின்றேன் இப்படி எழுதிக்கோங்க. எல்லாமே நீங்க நேர்மறையாக தான் எழுதணும். அது நடந்து முடிந்து விட்டதாக எழுதணும், இல்லை நடந்து கொண்டிருப்பதாக எழுதணும். ஒன்று பாஸ்ட் டென்ஸு இல்லைன்னா ப்ரெசன்ட் டென்ஸ். ஃபியூச்சர் டென்ஸ்ல எழுதாதீங்க, எதிர்காலத்துல எழுதாதீங்க. நான் கடனை அடைப்பேன் அப்படின்னு எழுதாதீங்க, அடைத்து விட்டேன் அப்படின்னு எழுதுங்க. இப்படி எட்டு பிரியாணி இலையிலையும் இந்த ஒரு தாந்திரிகத்தை இன்னைக்கு நீங்க செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு பதிவு கொடுத்துருக்கேன், பேப்பர்ல எழுத சொல்லியிருக்கேன். அந்த பேப்பரை பூஜை அறையில வைத்து பன்னிரெண்டாம் தேதி தான் அந்த ஒரு விஷயத்த பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். அதையும் பண்ணலாம், இதையும் பண்ணலாம். இன்னைக்கு நீங்க காலையில எட்டு மணிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும், அதாவது இரவு எட்டு மணி எட்டு நிமிடம் வரைக்கும் எது எல்லாம் பாசிட்டிவா நீங்க நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அடுத்த எட்டு மாசத்துக்குள்ள, அடுத்த வருடம் இதே நாள்ல நீங்க என்ன எல்லாம் எழுதுறீங்களோ அதை நினைத்து பாருங்க, அது நடந்து முடிந்து விட்டிருக்கும். அந்த மாதிரியான பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கின்ற நாள். ஆங்கிலத்துல லயன்ஸ் கேட் போர்ட்டல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூன்று நட்சத்திரங்கள் ஒரே நேர்கோட்டுல இருப்பதாக இன்றைய தினம் இருக்கின்றது. இதற்கு ரொம்ப டெக்னிக்கலா நம்ம போக வேண்டாம். இன்று அதீத சக்தி வாய்ந்த ஒரு நாள். எந்த வேண்டுதல் வைத்தாலும் பலிக்கும் அப்படின்னா நம்ம பணம் காசு செலவு பண்ண போறது இல்ல, வீட்டில் இருக்கின்ற ஒரு பொருளை வைத்து இறை வழிபாடு பண்ண போறோம். அப்படி செய்தால் அது நல்லது நடக்கும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம்ல. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கும் ஏற்படும். அதனால இன்னைக்கு இது எல்லாமே எழுதிட்டு இரவு எட்டு மணி எட்டு நிமிடத்திற்கு எரித்து விட்டுடுங்க. அந்த நேரத்துல நான் வீட்டுல இருக்க மாட்டேமா அப்படின்னா எப்பொழுது நீங்க வீட்டுல இருக்கிறீங்களோ, இன்று இரவுக்குள்ள எப்பொழுது வீட்டுல இருக்கீங்களோ, பகல் டைம்ல பண்ணலாமான்னா பகல்லையும் பண்ணுங்க. ஏன்னா சில பேர் மாலை நேரத்துல வெளியே போயிடுவீங்க, அந்த நேரத்தை தவற விட்டுட்டேன்னு நீங்க வருத்தப்படுவீங்க. பகல் நேரத்திலையும் பண்ணலாம். எட்டு மணி எட்டு நிமிடத்திற்கு பண்ணால் அதீத விசேஷம். தவறாமல் அனைவரும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில கடன் இல்லாத வாழ்க்கையை, நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நிறைவேறுகின்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இன்ஸ்டாகிராம்லேயும் தெய்வீக எண்ணங்கள்ல இதை பற்றிய தெளிவான வீடியோவும் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். யாரெல்லாம் நல்லா இருந்தா உங்களுக்கு நல்லது நடக்கும், சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் எனக்கு தெரிந்த விஷயத்த, நான் பன் பயன்படுத்துகின்ற விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணீங்கன்னா அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள். உங்களுக்கும் இதன் மூலமாக நன்மை தான் நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. வாழ்க வளமுடன். எட்டு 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 எப்படி இன்று எட்டு எட்டு வருது அப்படின்னு உங்களுக்கு தோணலாங்க. இன்றைய தேதி எட்டு, மாதம் எட்டு, வருடம் எட்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு. அப்போ மூன்று எட்டு இந்த நாள் வருது. அதனாலதான் இதை பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்றோம். அதனால தவறாமல் அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஸ்ட்ரீம் டைப் பண்ணுங்க. எஸ்ஹெச்ஆர்இஇஎம் ஸ்ட்ரீம். தமிழ்ல டைப் பண்றதா இருந்தாலும் ஸ்ட்ரீம் டைப் பண்ணுங்க. மகாலட்சுமியினோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.